தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே ஸ்டாலின் பாரதி. தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம், போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இது எதுவுமே கண்டுக்காம இந்த திராவிட மாடல் அரசானது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சமீபமாக இந்த கஞ்சா போதைப் பொருளை சம்மந்தப்படுத்தி ஒருத்தரை மணி தாமஸ் என்கிற ஒரு நபரை வெட்டி போட்டிருக்காங்க. இது ஏன், எதற்காக அவரை வெட்டினாங்க, அதற்கு பின்ன என்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், தமிழ் மன்னர்கள் அறம் சார்ந்து தான் வாழ்ந்திருப்பாங்க. நம்ம அது சம்மந்தப்பட்ட நிறைய கதைகளை கேட்டிருப்போம், படிச்சிருப்போம். அதற்கான ஆதாரங்கள்லாம் இலக்கியத்திலே உண்டு. தமிழ் மன்னர்கள் அறம் சார்ந்து வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள். ஆனால் திட்டமிட்டு தமிழ் மன்னர்கள், கடைசி தமிழ் மன்னர்கள், கடைசி சோழ பேரரசு சார்ந்த மன்னர்கள் சம்புவராயரை வந்து திட்டமிட்டு மது சூது மது மாது சூது இதில் திட்டமிட்டு அவங்கள வீழ்த்தினாங்க. விஜயநகர பேரரசுன்னு சொல்லக்கூடிய விஜயநகர அரசு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, விஜயநகர பேரரசுன்னு சொல்லிட்டு ஆரியம் தேவையில்லாமல் வரலாற்றில் சொல்லிடும் விஜயநகர பேரரசு அப்படின்ட்டு. அதனால நம்ம விஜயநகர அரசுன்னு சொல்லுவோம். ஏன்னா உலகத்தில் சில பகுதிகளை கைப்பற்றி வச்சிருந்த பெரிய பேரரசு அரசேந்திரனுடையது தான் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க பேரரசு அவங்க பேரரசு தான், நம்மளால தான் பேரரசு அப்படிங்கிற கணக்கில் நம்ம எடுத்துக்குவோம். அதாவது தமிழ்நாட்டிலிருந்து சம்மந்தமே இல்லாத ஒரு ஓங்கோல் கூட்டம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தமிழர்களை அழுத்தி தமிழருடைய பொருளாதாரத்தை நெளிவடைய செஞ்சு வடக்கன்ஸை வந்து உள்ளே இறக்கி நம்ம நில உரிமையை பறித்து நம்மளையும் நாடற்ற நாடோடிகளாக மாற்றுவதற்கும் நில உரிமை இழந்தவர்களாக மாற்றுவதற்கும் அனாதைகளாக மாற்றுவதற்கும் இங்கே இருக்கக்கூடிய திராவிடங்கிறது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. கேட்டால் நாங்கள் மதவாத சக்திலாம் இல்லை, மதவாத சக்தி எதிர்ப்போம், சமத்துவம் சகோதரத்துவம்னு கதை கட்டி தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கொள்கைகளையும் பேசி நாங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு தமிழர்களை ஏமாற்றி தமிழர்களை பின்னிருந்து அழிச்சு கொள்றதுக்கு தான் இந்த திராவிடம். இது எப்படி வந்ததுங்கிறத பார்ப்போம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொல்லுவாங்க, இரும்பு கண்டுபிடிக்க முன்னாடியே தகரம் வந்து எடுத்துகிட்டு வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து அதை ஏந்தி திரள் நிதி வாங்குவாங்க, அந்த கூட்டம் இந்த கூட்டம்னு செய்வாங்களே, அதுக்கு திரள் நிதி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழி வந்தவர் பஞ்சம் பிழைக்க வந்தவர்னு சொல்லுவாங்க. ஓங்கோல் கூட்டு ரயிலில் வந்தார், பஞ்சம் பிழைக்க ரயிலில், திருட்டு ரயிலில் வந்தார், அதே தகர பொட்டி எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தார் பஞ்சம் பிழைக்க அப்படின்னுவாங்க. இதை நான் சொல்லலைங்க, இதற்கு முன்னாடி இந்த அரசியல் தலைவர்களும் மக்களும் இந்த கருத்து பொதுவாக எடுத்து வைக்கிறாங்க. இந்த வழி வந்த இன்னொரு மன்னர், அதாவது இப்போ அப்பா வந்திருக்காங்க இல்லையா, வாரிசு அரசியலில் மன்னர் வர்றார் இல்லையா, மன்னர் என்ன பண்ணார், இங்கே இருக்கக்கூடிய அவர் பிஜேபி கைக்கூலி இல்லையா, அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா இந்த பேஸ் போகிறதுக்கு அவர் பிஜேபி கைக்குலியில் அவங்க அப்பா. அதனால் என்ன பண்ணாருன்னா வாஜ்பாயை பிரதமர் ஆக்குனாரு, எச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்குனாரு. அதனால் ராஜா வந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அந்த அரசர் என்ன பண்ணுறாரு, மன்னன் என்ன பண்ணுறாரு, உடனே குஜராத்தில் இருந்த மாடலை தூக்கி திராவிட மாடல் அப்படின்னு போட்டுறாரு. அது 1000 தான் மாடல் மாற்றினாரு, அது ஆரிய மாடல் தான். அது வந்து அரசருக்கு தெரியல. சரி, அரசரும் வந்து என்னென்னமோ சொல்கிறாருங்க, இலவச பஸ்ஸுன்னு விட்றாருங்க. அதில் அமைச்சராக இருந்த ஒருவர் இருக்கார் இல்லையா, விழுப்புரத்தில் இருந்த ஒரு அமைச்சர் ஒருவர், உங்களுக்கே தெரியும், பல ஊழல்கள் செஞ்சு நீதிமன்றம் பதவியை விட்டு ஓடிப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுது. அப்படி இருந்த ஒரு நபர் அவர், ஒரு அமைச்சர் அவர். சமீபமாக முக்கா முத்து அவர்களின் மரணத்திற்கு எல்லாரும் வந்து எல்லார்கிட்டையும் போயிட்டு அவர் பல்ல காட்டி சிரித்ததாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் பைத்தியமாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டும் முக்கா முத்து அவர்களுடைய மரணத்தில் இருந்த அனைவரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல, ஒரு சந்தேகமாகவே இருக்குது. மன்னர் வந்து என்ன பண்ணாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பெண்களுக்கு மனசுடைஞ்சி அவங்களாம் நல்லா வாழணும், அடுத்த தலைமுறை செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலவச பஸ் விட்டார். சாரி ஓசி பஸ் விட்டார். இந்த இலவச பேருந்தை ஐயா ஒருவர், பொன்முடி ஐயா ஒருவர், அமைச்சர் ஒருவர் ஓசி பஸ்ஸு, எப்படி ஓசி பஸ்ஸு என்று பெயர் வைத்தார். இது எப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக ஒரு அகராதியாகவே இருக்குங்க. தமிழ் மக்களுக்கு இலக்கணம் தரக்கூடிய ஒரு அகராதியாகவே இருக்குது. எப்படின்னா இப்போ கஞ்சா விற்கிறவன் அப்படின்னு கஞ்சா பயன்படுத்துகிறவன் அப்படின்னு சொல்லலை, அப்படின்னு சொல்லாதீங்க, கஞ்சா பிரியர், குடிக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குடிக்காரன்னு சொல்லாதீங்க, மது பிரியர், கள்ளச்சாராயண்டாடே கள்ளச்சாராயண்டா அப்படின்னு கள்ளச்சாராயம்னு சொல்லாதீங்க, முறைப்படுத்தப்படாத மதுபானம்னு சொல்லுங்க. கிட்னி திருட்டுங்க, கிட்னி திருட்டுங்க, கிட்னி முறைகேடுன்னு சொல்லுங்க, லஞ்சம்ங்க, அன்பளிப்புன்னு சொல்லுங்க. அப்புறம் என்ன, நம்ம லஞ்சம் அன்பளிப்பா, அன்பளிப்புன்னு சொல்லுங்க. 200 ரூபான்னு, 200 ரூபாடா, ஏன்டா 200 ரூபா கொடு, 200 ரூபான்னு சொல்லாதீங்க, உடன்பிறப்புன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு திமுக தமிழ் மக்களுக்கு பெரிய அகராதியாகவே இலக்கணத்தை வழங்கிக்கிட்டே இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்காங்க, உங்களால் முடியுமா? இப்போ பஞ்சம் பிழைக்க திருட்டு ரயில் ஏறி வந்தவரை பார்த்தோம், மன்னரை பார்த்துட்டோம், அடுத்து மா மன்னரை பார்த்தோம், இப்போ மாமா மன்னரை பார்க்க போகிறோம். விடுங்களேன். இப்போ சமீபமாக 3 நாளைக்கு முன்னாடி மணி தாமஸ் என்கிற ஒரு அண்ணன் டெய்ஃபியில் கிளை தலைவராக இருந்திருக்காரு. அது ஒரு சிபிஐனுடைய கிளை. அது இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கஞ்சா மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை இங்கே அங்கே இருக்கக்கூடிய அவர் கிளையில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அளிச்சிருக்காரு. ஆனால் இது பிடிக்காமல் அங்கே இருக்கக்கூடிய சில நபர்கள், கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய நபர்கள், அதி போதையில் இருக்கக்கூடிய நபர்கள் அவரை வெட்டி படுகாயத்திற்கு உள்ளாக்கியிருக்காங்க.
எவ்வளோ இது 2 நாளாக காவல்துறை கண்டுக்கவே இல்லையா? அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க காவல்துறை கண்டுக்கவே இல்லை. டைஃபி வந்து அதிக அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த விடயம் வந்து மக்களுக்கு தெரிய வந்தது. காவல்துறை இது வந்து வெட்டினவங்க மேலே கேஸ் போடலை, எதுவுமே போடலை அப்படிங்கிறது பொதுமக்கள் சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், இந்த திராவிட மாடல் அரசுங்கிறது, வாரிசு அரசியலுங்கிறது எவ்வளோ கேவலமாக தமிழ்நாட்டில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா ஆணவ படுகொலை, இன்னொரு பக்கம் பார்த்தா போதை. தமிழ்நாட்டில் மாறி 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 இது போன்ற கொலைகளும் போதைப் பொருட்களும் விற்பனை ஆகி கொண்டு தான் இருக்கிறது. சின்ன சின்ன பசங்களாம் இன்னைக்கு போதைப் பொருள், என் வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நிறைய பள்ளிகளில் நான் வெளியில் வந்தோடனே போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடியது. அதற்கு சில கோட்வேர்டெலாம் வச்சுருக்காங்க. தலகாணி குடு, கிசான் குடு, இது போன்ற கோட்வேர்டெல்லாம் பயன்படுத்தி இதெல்லாம் வாங்கி பயன்படுத்துகிற அளவுக்கு தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு கேவலமாக போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. நல்லா போதையை போட்டுட்டு என்ன பண்ணுறோன்னு தெரியல. அடுத்த செயினை போய் அறுக்கிறது, தாலியை போய் அறுக்கிறது, அவனை ஒரு கட்டத்துக்கு மேலே போய் கொன்னுடுறது, இது போன்ற செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஒரு வாரத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ரெண்டு நபர்கள் வந்து காலையிலேயே மாணவர்கள் தான் குடி போதையில், சாராய போதையில் கண்ணாடி பாட்டில் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஆசிரியர் தலையில் மண்டையில் அடித்து மண்டையை உடச்சிருக்காங்க. இது உண்மை செய்தியா பொய் செய்தியா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஆசிரியர்களால் எவன் குடி போதையில் இருக்கான், எவன் கஞ்சா போதையில் இருக்கான், எவன் தான் நல்லா இருக்கான் அப்படின்ட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்களால நிர்ணயிக்க முடியல. ஏன்னா தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய பள்ளிகளில் இது போன்ற செயல்கள் நடந்துட்டு தான் இருக்குது. எவனும் படிக்கிற மாதிரி தெரியல, எல்லாம் கஞ்சா போதை அப்படின்ட்டு சுற்றிட்டு இருக்காங்க. கஞ்சா போதை, சாராய போதை, இது போன்று பல வகையான போதைகள் இருக்குது. தமிழ்நாடு எந்த பாதையில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே தெரியல. அதில் சரியாக மனநிலை அறிஞ்சு, மாணவர்களோட மனநிலை அறிஞ்சு பாடமே நடத்த முடியல. அந்த அளவுக்கு பள்ளிங்கிறது, வகுப்பறைங்கிறது ரொம்ப மோசமான அளவில் போய் கொண்டிருக்கிறது. இப்படி இப்போ சமீபமாக பார்க்குறோம், காவல்துறையெல்லாம் பண்டல் பண்டலாக போட்டு கஞ்சாவை எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து புகைப்படமாக எடுத்து செய்தித்தாள்களையும் போடுறாங்க, ஊடகங்கள்லையும் வெளியிடுறாங்க. ஆனால் மக்கள் வந்து நம்மளை கேட்குறாங்க, சமூக ஊடகங்களில் இருக்கிறதுனால நம்மளை வந்து கேட்குறாங்க, என்னதான்ப்பா நடக்குது, இல்லை வர்ற கஞ்சாவெலாம் திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிச்சு இவங்களே விற்க அனுப்பிடுறாங்களா, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதுனால தெரியலப்பா அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இது எப்படி உண்மையாக இருந்தாலும் சரி பொய்யா இருந்தாலும் சரி, தமிழ்நாடு காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய, நேரடியாக ஆளக்கூடிய ஐயா முதல்வர் அவர்கள் இதற்கான நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து சீக்கிரமாக எடுக்கணும் அப்படிங்கிறத நான் அவங்கள வேண்டி கேட்டுக்கிறேன். இதை வந்து நம்ம வேண்டி எடுத்தால் தான் தமிழ்நாடு மாணவர்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும், அனைவரும் நல்லா இருப்பாங்க, எல்லாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல முடிவாக நடவடிக்கையாக எடுக்கணும்னு ஐயா முதல்வர் அவர்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.